இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 1 முதல் 5 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையாலே உங்களுக்கும் அளக்கப்படும். உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை நீங்கள் கூர்ந்து கவனிப்பதேன்? அல்லது அவரிடம் உங்கள் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்கட்டுமா என்று எப்படி கேட்கலாம்? இதோ உங்கள் கண்ணில்தான் மரக்கட்டை இருக்கிறதே. வெளிவேடக்காரரே, முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்தெறியுங்கள். அதன் பின் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணிலிருந்து துரும்பை எடுக்க உங்களுக்கு தெளிவாய் கண் தெரியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய குறைபாடை நாமே சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழைப்பை, ஒரு கட்டளையை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறார். நமக்கு என்னென்ன குறைபாடுகள் உண்டு என்பதை நாம் அறிவோம். அவற்றை இந்த நாளிலே நாம் சரி செய்ய வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய குறைபாடு என்ன என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் நமக்கு அடுத்திருப்பவர்கள், அவர்களிடத்திலே என்னென்ன குறைகள் உண்டு என்று நாம் பட்டியலிட்டு கொண்டே இருப்போம். அதிகமாக நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இவரிடத்திலே இது சரியில்லை, அவளிடத்திலே அது சரியில்லை, இது சரியில்லை என்றெல்லாம் நாம் அடுக்கிக் கொண்டே போகிறோம்.
மற்றவர்களை பற்றி குறை பேசுவது என்று சொன்னால் மணிக்கணக்காக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு நாளில் கூட அதிகமாக பிறரை குறை பேசுவதிலேயே நாம் செலவிடுகிறோம். இது நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நோயாக இருக்கிறது. பிறரை குறை பேசுவதிலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைப்பதாக நாம் உணர்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமா? நீங்கள் ஆண்டவருக்கு உகந்தவராய் இருக்க வேண்டுமா? நீங்கள் ஆண்டவருடைய சீடராய் இருக்க வேண்டுமா? முதலில் உங்கள் கண்ணிலிருந்து மரக்கட்டையை எடுத்து எறியுங்கள். உங்களுடைய தவறை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உண்மையான அடுத்தவர் மீது அக்கறையும் அன்பும் நம்மிடத்திலே இருக்கும். பல நேரங்களிலே நம்மையே நாம் நியாயப்படுத்துகிறோம். என்ன சொல்லுகிறோம்? நான் குறை சொல்லவில்லை, மாறாக அவர் திருந்த வேண்டும், அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நான் இதை சொல்லுகிறேன் என்கிறோம். அப்படி உண்மையிலேயே நமக்கு அக்கறை இருக்கிறதா? உண்மையிலேயே மற்றவரை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமா? அதற்கு முன்பாக நம்மை நாம் சரி செய்து கொள்வோம். அப்பொழுதுதான் தெளிவாக நமக்கு கண் தெரியும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். குறிப்பாக பிறரை குறித்து குறை பேசுவதை குறைத்து கொள்வோம். இன்னுமாக அவதூறான செய்திகள், பிறரை குறித்த தவறான செய்திகள், அது சரியா தவறா என்று நாம் அலசி ஆராயாமல் பிறரை குறித்து எதிர்மறையாக என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு அதை நம்பிக்கொண்டு மற்றவரிடத்திலே அதை சொல்லி நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடாதீர்கள். பிறரை குறித்து குறை பேசுவதற்கு, தீர்ப்பிடுவதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. உன் சகோதரனை சகோதரியை அறிவிலேயே முட்டாளே என்று சொல்லாதே, அது கொலை குற்றத்திற்கு சமம் என்று சொல்லுகிறார். நாம் எவ்வளவு கடினமான வார்த்தைகளை சொல்லி நம்மோடு இருப்பவர்களை குறை பேசி இருக்கிறோம். அவதூறான செய்திகளை சொல்லி அவர்கள் பெயரை கெடுத்திருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை யாராவது இப்படி சொல்லி காயப்படுத்தியிருக்கலாம். நீங்கள் இதே போல பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள்? நான் ஒரு பொழுதும் என்னோடு இருப்பவர்களை குறித்து அவதூறாக பேச மாட்டேன். நான் ஒரு பொழுதும் மற்றவர்களை தீர்ப்பிட மாட்டேன். நான் ஒரு பொழுதும் மற்றவர்களை குறை பேச மாட்டேன் என்று தீர்மானித்திருக்கின்றீர்களா? நான் பல நபர்களை பார்த்திருக்கிறேன்.
அதில் ஒரு சிலர் ஒருபொழுதும் மற்றவர்களை குறித்து குறை பேச மாட்டார்கள். அந்த பழக்கம் அவர்களுக்கு கிடையவே கிடையாது. நான் குறை பேசினால் கூட அவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து செல்வார்கள். மிக அருமையான ஒரு பண்பு. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, பிறர் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுப்பதற்கு நாம் விரும்புகிறோம். உண்மையிலே நமக்கு அக்கறை இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய கண்களை நாம் சரி செய்து கொள்வோம். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் எல்லாம் நலமாயிருக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். நம்முடைய பார்வை சரியாக இருந்தால், நேர்மறையாக இருந்தால் எல்லாம் நலமாக இருக்கும் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனையோ அருமையான நல்ல காரியங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றன. அதை குறித்து பேசுங்கள், வாழ்த்துங்கள், பாராட்டுங்கள். நிச்சயமாக இந்த உலகம் ஒரு நேர்மறையான உலகமாக மாறும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, கண்ணை குறித்து இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு பேசுகிறார் என்றால் நம்முடைய கண்களை நாம் நலமாக பேணி பாதுகாக்கவும் வேண்டும் என்று அதிகமானோர் சிறு வயதிலேயே கண்ணாடியை பயன்படுத்துகிறார்கள். கண் கண்ணாடி இல்லாமல் வாசிக்க முடியவில்லை, அவர்களால் பார்க்க முடியவில்லை. கண் அதிகமாய் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய கண்களை நலமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்குரிய ஓய்வும் அதற்குரிய பயிற்சியும் கொடுத்து நம்முடைய கண்களை நாம் பாதுகாத்து கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் மனதிற்கு நிம்மதியை தாரும், எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் பிறரை குறை பேசாமல், பிறரை தீர்ப்பிடாமல், பிறரை காயப்படுத்தாமல் இருக்கக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். பிறர் மீது உண்மையான அக்கறை கொண்டு இருக்கும்படியாய் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய உடலின் உறுப்புகளை எல்லாம் நாங்கள் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, குறிப்பாக எங்களுடைய கண்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ள இதை தேவையான அருளை ஆசீர்வாதத்தை தாரும், ஆர்வத்தை தாரும். இதோ இந்த நாளிலும் நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோத அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உலக நாடுகளிடையே அமைதி பிறப்பதாக, போர்கள் நீங்கி நாட்டின் தேசத்தின் உலகத்தின் தலைவர்கள் இதோ அமைதிக்காக ஒற்றுமைக்காக திட்டங்கள் தீட்டவும் உழைக்கவும் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, குடி போதைகளால் அடிமைப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமூகம் விடுதலை பெறும்படியாய் ஜெபிக்கிறேன். நீரே இந்த சமூகத்திற்கு, இந்த காலத்தின் பிள்ளைகளுக்கு வழிகாட்டுவீராக. நீரே அவர்கள் மனம் மாறும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்வதற்காகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் கண்ணோக்கியருளும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியில் வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ உறவை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே இளைப்பாறுதலை ஆறுதலை கொடுத்து அவர்களை திடப்படுத்துவீராக. புதிய நம்பிக்கையில் அவர்கள் பயணிக்கும்படியாய் நீர் உடனிருந்து தேற்றும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. உடைய கவலைகளை எல்லாம் மகிழ்ச்சியாய் நீர் மாற்றி கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.